யாழ் பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. யாழ் புங்குடுதீவில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டால் பரபரப்பு. ஸ்ரீதரனுக்கு எதிராக உள்ளக நகர்வுகள், முடிவை மறுத்த சுமந்திரன். மட்டக்களப்பில் அன்னை பூபதியின் சமாதியில் நினைவேந்தல் நிகழ்வு. யாழில் கடற்படையின் வசமிருந்த காணிக்குள் வெடிபொருட்கள், முன்னெடுக்கப்படவுள்ள அகழ்வு பணிகள். யாழ் செம்மணியில் மைதானம் உருவானால் அயல் கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கும், ஐங்கரநேசன் எச்சரிக்கை. மீனவர் பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடாத்த தமிழக முதலமைச்சரிடமிருந்து அமைச்சர் டக்ளஸுக்கு அழைப்பு. யாழிலிருந்து திருகோணமலைக்கு ரகசியமாக கடத்தப்படும் சுண்ணக்கல், ஸ்ரீதரன் பகிரங்கம். இன்று முதல் எரிபொருள் தட்டுப்பாடு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரால் மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் துசானி சயந்தன் பல்கலைக்கழக சட்டத்துக்கு விரோதமான முறையில் நிதியாளர் தனது சம்பளத்தை நிறுத்தியதனால் தனது வாழ்வாதாரம் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஏழாண்டு விடுமுறையை நிறைவு செய்து கொண்டு குறிப்பிட்ட திகதியில் தான் கடமைக்கு திரும்பிய போதிலும் தனக்கு அரை மாத சம்பளத்தை வழங்கிவிட்டு எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்கு தனது வாழ்வாதாரத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தனது சம்பளத்தை நிறுத்தியமை தவறு என மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் முன்னெடுத்துள்ளது. வருமான வரி முன்மொழிவின் போது பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்ற பல வருமானத்தை மறைத்து வரி ஏய்ப்பு செய்துள்ளார் என கைதடியைச் சேர்ந்த கே சிவரஞ்சன் என்பவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் உள்நாட்டு வரி திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. யாழ் புங்குடுதீவில் கட்டடம் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட குழியிலிருந்து மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள சதானந்த சிவன் ஆலயத்தின் புனர் நிர்மாண பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் அங்கு கட்டடம் அமைப்பதற்காக குழி தோண்டிய வேளை குழிக்கிலிருந்து மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் அப்பகுதி கிராம சேவகருக்கு தகவல் வழங்கப்பட்டதோடு ஊர்காவல்துறை போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசாரும் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நெடுந்தீவு குமுதினி படகில் கடற்படையினரால் வெட்டி கொல்லப்பட்ட இருவரது சடலங்கள் இப்பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் உரிய பகுப்பாய்வுகளுக்கு பின்னரே அதன் உண்மைத்தன்மை பற்றி உறுதியாக கூற முடியும் என சம்பந்தப்பட்ட தரப்புகளிடமிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எங்களுடைய கட்சியின் பலம் பலவீனங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பதில் அர்த்தமில்லை என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தற்போது தமிழரசு கட்சிக்குள் பல இடைவெளிகள் அதிகரித்திருக்கின்றது என்பது உண்மைதான். அடுத்தடுத்த கலந்துரையாடல்கள் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி நாங்கள் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் ஒன்றினை கொழும்பில் உள்ள சம்பந்தன் ஐயாவின் இல்லத்தில் நடத்தியிருந்தோம். எங்களுடைய கட்சியின் பலம் பலவீனங்கள் தொடர்பாகவும் சில முரண்பாடான நிலைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதனை அடுத்து தமிழரசு கட்சியின் தலைமை பதவிக்கு போட்டியிட்ட நான் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் உள்ளிட்டோர் ஜனவரி பதினோராம் தேதி என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான இடத்தில் கலந்துரையாடினோம். அதன் பின்னர் மத்திய செயற்குழு கூட்டம் தொடர்பில் நான் ஒரு திகதி தெரிவித்தேன். சுமந்திரன் அதனை மறுத்து மற்றுமொரு திகதி குறிப்பிட்டார். எனினும் மத்திய செயற்குழு கூட்டம் நிறுத்தப்பட்டது. மாவை சேனாதிராஜா தான் நிறுத்தவில்லை என தெரிவித்ததுடன் மருத்துவர் சத்தியலிங்கம் பேசும் நிலையில் இல்லை எனவும் இதற்கிடையில் பல நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எங்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. எங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தலையொட்டி மட்டக்களப்பு நாவலடியில் உள்ள அவரது சமாதியில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்று சமய கிரியைகளுடன் சுடரேற்றி மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினரை வெளியேறுமாறு கோரி எட்டம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அன்னை பூபதி அம்மா மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வர ஆலயம் முன்றலில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உயிர் நீத்தார். இந்த நிலையில் அவரது முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தலை ஒட்டி அவரது சமாதியில் நேற்று காலை பத்து மணியளவில் அவரது மகள் மற்றும் அப்போது அவருடன் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட அன்னையர் முன்னணி மட்டு அம்பாறை தலைவி கலைவாணன் பவளராணி உட்பட உறவினர்கள் கலந்து கொண்டு சமய கிரியைகளுடன் அன்னையின் சமாதிக்கு மலர் தூவி மாலை அணிவித்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினர். யாழ் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்படை முகாம் அமைந்திருந்த மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து ஐம்பது மீட்டர்கள் தொலைவில் உள்ள காணி ஒன்றில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து அங்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. குறித்த அகழ்வு பணியை நேற்று மேற்கொள்வதற்கு ஊர்காவற்துறை நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் நேற்று ஜேசிபி இயந்திரம் இல்லாத காரணத்தால் மீண்டும் நீதிமன்றத்தின் அனுமதி பெறப்பட்டு இன்றைய தினம் குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் செம்மணியில் துடுப்பாட்ட மைதானம் அமைந்தால் அயல் பிரதேசங்கள் மாரியில் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயமும் கோடையில் கடும் நீர்ப்பஞ்சத்துக்கு ஆளாகும் அபாயமும் நேரிடும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செம்மணியில் சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார்.
குறித்த அறிக்கையில் செம்மணி உப்பள பகுதி குடா நாட்டின் பிரதான கடல் நீரேரிகளில் ஒன்றாக உப்பாற்று கடல் நீரேரியை அண்டிய தாழ்வான ஈரநிலமாகும். வெளிப்பார்வைக்கு முக்கியத்துவமற்ற வெட்ட வெளியாக தென்படும் இப்பகுதி சூழலியல் ரீதியாக இன்றியமையாத பங்களிப்பை வழங்கி வருகிறது. மாரியில் சுற்றி அயல் கிராமங்களில் இருந்து வரும் வெள்ள நீரை தேக்கி வைத்து நிலத்தடி நீர் மட்டத்தை பேணுவதோடு நிலம் உவராவதையும் தடுக்கிறது. கூடவே மேலதிக நீரை குடாநாட்டின் இன்னுமொரு கடல் நீரேரியான யாழ்ப்பாண கடல் நீரேரி வழியாக கடலுக்குள் அனுப்புவதன் மூலம் குடியிருப்புகளையும் வயல் நிலங்களையும் வெள்ளத்தில் மூழ்காமல் பாதுகாக்கவும் செய்கின்றது. அபிவிருத்தி முதலீட்டாளர்களின் வசதிகளையும் நலன்களையும் மாத்திரமே கருத்தில் கொள்வதாயின் அது நிலைபேறானதாக ஒருபோதும் அமையாது. அபிவிருத்தியில் சுற்றுச்சூழலினதும் அது சார்ந்த சமூகத்தினதும் நலன்களுக்கு முன்னுரிமை பெறும் போதே அது நீடித்த நிலையான அபிவிருத்தியாக அமையும். அந்த வகையில் யாழ் நகரின் நுழைவாசல் என்பதற்காக மாத்திரமே செம்மணியில் துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கு முற்படுவது எவ்வகையிலும் ஏற்புடையது அல்ல. இதனை இதுவரை அபிவிருத்திகள் எதனையும் காணாத தீபகத்தின் பகுதிகளில் ஒன்றில் நிறுவுவதே சாலச் சிறந்தது என தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு தமிழக முதலமைச்சர், புதுச்சேரி முதலமைச்சர் ஆகியோர் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மோடி அவர்கள் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருக்கிறார், எல்லை தாண்டி வாராக்களை தடுக்கிறதுக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்று சொல்லி அதுக்குரிய தொழில்நுட்பங்களை பொறுத்த இருக்கிறோம் என்று சொல்லி, அது ஒரு நல்ல விடயம். ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமும் இந்திய தரப்பில் சொல்லப்பட்டது தாங்கள் பாரம்பரிய தொழிலை சட்டபூர்வமாக செய்கிறோம், இலங்கை நேவி தான் அதுக்கு தடையாக இருக்குது, தொல்லை கொடுக்குது என்று சொல்லி. ஆனால் இப்போ அவர்கள் ஏற்றுக்கொள்ளினம் வந்து அறிஞ்சோ அறியாமலோ ஏற்றுக்கொள்ளினம் எல்லை தாண்டி வரியினம் என்று சொல்லி, அது ஒன்று. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரும் புதுச்சேரி முதலமைச்சரும் இது சம்பந்தமாக இந்த கடத்தொழில் கடத்தொழிலாளருடைய இந்த எல்லை தாண்டி வார பிரச்சனை தொடர்பாக கலந்துரையாட வேணும், என்ன வர முடியுமான்னு கேட்டிருக்கணும். அதில் புதுச்சேரி முதலமைச்சர்கிட்ட கடிதம் வந்திருக்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த தேர்தல் முடிஞ்ச இன்றைக்கு பத்தொன்பது தேர்தல் நடக்குது, தேர்தல் முடிஞ்ச பிறகு கடிதம் அனுப்புறதாக சொல்லியிருக்கணும், வந்த பிறகுதான் தெரியும். ஆனால் நான் அவைகிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் வாரது பிரச்சனை அல்ல, நீங்கள் எனக்கு ஒரு உத்தரவாதம் தர வேணும், எல்லை தாண்டி வரமாட்டோம் என்று ஒரு உத்தரவாதத்தை தந்தால் நான் வந்து கதைக்கலாம் என்று சொல்லி.
இந்திய தேர்தல் தேர்தலில் மாற்றங்கள் எதுவும் இடம்பெற்றால் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு இந்திய முதலீட்டாளர்கள் எதுவும் தங்கள்.
இப்போ இந்தியாவில் ஒரு நல்ல விஷயம் என்னென்றால் ஆட்சிகள் மாறினாலும் அவருடைய அந்த வெளி விவகார கொள்கை ஒன்றாக தான் இருக்கும் பெரும்பாலும்.
தாங் நீங்கள் எடுத்திருந்த முயற்சியின் அடிப்படையில் இந்திய த தமிழகத்துக்கும் இலங்கைக்குமான கடல் போக்குவரத்து மீண்டும் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்பட இருந்தது. அது
எந்த ஜனவரி
கடந்த கடந்த ஜனவரி.
வருகிற அதுலேயும் இந்த இழுபறி ஒன்று இருக்குது. நான் அதையும் இந்த முறை போய்க்கல, நான் போக கிடைச்சால் நான் அதையும் விரைவுபடுத்துவேன். ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த உணவுகள், உணவு அரிசி மா சீனி அதிலெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து பருத்துறை தாண்டி திருகோணமலை காளி தாண்டி தான் கொழம்புக்கு வந்து அப்புறம் எங்களுக்கு வருது. அப்போ விலை கூட வரும் போக்குவரத்து செலவு. நாங்கள் நேரடியாக காங்கேசன்துறைக்கு இறக்குமதி செய்தால் எங்களுக்கு குறைஞ்ச வி விலையில் பொருட்கள் கிடைக்கும். நாங்கள் அனுராத
உலகில் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை இடம் பிடித்துள்ளது. அமெரிக்காவின் ஊடகம் ஒன்றுடனான விசேட நேர்காணலில் கலந்து கொண்ட நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், இலங்கையின் கடன் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அனைத்து கடன் வழங்குநர்களுடனும் கொள்கை ரீதியான உடன்படிக்கை எட்ட முடியும் என அரசாங்கம் நம்புகிறது. உலகின் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக நாம் பெயரிடப்பட்டுள்ளோம். ஆனால் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் மூலம் நாங்கள் படிப்படியாக வரி வருவாயை அதிகரித்துள்ளோம். நாம் இப்போது வரி செலுத்துவதிலிருந்து விலக்கை நீக்கியுள்ளோம். வரி இணக்கத்தை வலுப்படுத்தியுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து அரசாங்கத்தின் வருமானம் பதினோரு வீதமாக அதிகரித்துள்ளது. இது அரசாங்கத்தின் வருமானத்தின் எட்டு தசம் ஒரு வீதமாகும். இரண்டாயிரத்து நான் இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் அந்த எண்ணிக்கை பன்னெண்டு வீதமாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றோம். மேலும் அந்த இலக்கை எங்களால் அடைய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தற்போது வரி இணக்கம் நூற்று முப்பது வீத வளர்ச்சியை எட்டியுள்ளது. வரி தொடர்பான பதிவு செய்தலும் அதிகரித்தலும் நல்ல எண்ணிக்கையாக இருந்தாலும் திருப்தி அடைய முடியாது. வரி செலுத்த வேண்டியவர்கள் அனைவரையும் வரி செலுத்த வைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து தற்போதும் தினசரி சுண்ணக்கல் அகலப்பட்டு ரகசியமான முறையில் திருட்டுத்தனமாக திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படுவதாக தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறையில் இயங்கிய சீமேந்து ஆலைக்காக சுண்ணக்கல் அகழ்ந்த பிரதேசங்களான காங்கேசன்துறை, பலாலி தெற்கு ஆகிய பகுதிகளில் உள்ள பாரிய இரு குழிகளிலும் இன்று மூடப்படாமல் இருக்கின்றது. ஆபத்தான நிலையில் குடிமனைகள் நடுவே இந்த குழிகள் உள்ளன. இந்த நிலையில் தற்போது புத்தூர், மாதகல், இளவாலை பகுதிகளில் சிலர் ரகசியமான முறையில் சுண்ணக்கல்லை அகழ்ந்து மூடிய பார ஊர்திகளில் எடுத்து செல்கின்றனர். இவ்வாறு தினமும் பத்து முதல் பதினைந்து வரையான பார ஊர்திகள் கற்கள் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படுவதற்கு எந்த திணைக்களமாவது அனுமதி வழங்கியதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இதற்கு பதிலளித்த புவிச்சரிதவியல் திணைக்களத்தைச் சேர்ந்த மயூரன் அவ்வாறான எந்தவொரு அனுமதியும் வழங்கப்படவில்லை என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றிலிருந்து இந்த நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவதுன்ன சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட்வரி. இதனால் அதற்குரிய வட்டவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செலுத்தப்படாவிட்டால் எரிபொருள் நிலையங்களின் அடுத்த கட்ட பயணங்களை மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும். கடந்த மூன்று மாதங்களாக இந்த பிரச்சனையை தீர்க்க கோரிக்கை விடுக்கப்பட்டும் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இன்று முதல் எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இதனால் சிறிய நிரப்பு நிலையங்கள் கூட பத்து லட்சத்துக்கு அதிக வட்வரி செலுத்த நேரிடும் என அவர் தெரிவித்துள்ளார்.